Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு kizhangu recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்க ஒரு kizhangu தான் குவ kizhangu. இங்கிலீஷில் ஆரோ ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த kizhangu கிராமத்துகளில் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கிராமத்துகளில் அதிகமாக விளைய வைக்கிற ஒரு kizhangu தான் குவ kizhangu. இந்த kizhangu கடைகளில் அதிகமாகவே கிடைக்கிது இந் இந்த கிளைமேட்டில். ஆனால் இதை நம்ம வாங்கி சாப்பிட்றதும் கிடையாது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் இந்த கிழங்குல இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக இதை விடாமல் வாங்கி சாப்பிடுவீங்க. கூவக்கிழங்கு பார்த்திங்கன்னா இது போல் தான் கிடைக்கும். சோளத்து மேலே இருக்க தோல் மாதிரி லேசாக தோல் படர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் பனங்கிழங்கை விட ரொம்பவே சுவையாக இருக்கும் இதை அவிச்சு சாப்பிடும்போது. நாட்டு மருந்து கடைகளில் சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்குக்காக இதை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருப்பாங்க. வயிற்றுப்போக்கு வர நேரங்களில் இதை கஞ்சி போல் காய்ச்சி கொடுக்கும்போது சட்டுன்னு வயிற்றுப்போக்கு சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த kizhangu சாப்பிடும்போது செரிமான மண்டலம் நல்லாவே வேலை செய்யும். செரிமானம் ஆகாத குழந்தைங்களுக்கு இது போல் கஞ்சி செய்து கொடுக்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். அடுத்து இதை அப்படியே வேக வச்சும் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்க பெரிய குழந்தைங்க ரெண்டு பேருமே சாப்பிட்லாம். ஜுரம் அடித்து அதிகமாக வீக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த கிழங்கை அவிச்சு செய்து கொடுத்து பாருங்கள், நல்லாவே ஒரு உற்சாகமாக ஃபீல் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் சைடுகளில் இதை கராத்தா கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வெள்ளை நிறத்தில் இருக்கிறதுனால கராத்தா kizhangu சொல்கிறாங்கன்னு நினைப்போம். ஆனால் இது ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்களுக்கு இந்த kizhangu அவிச்சு செய்து கொடுக்கும்போது நல்ல ஒரு உற்சாகமான எனர்ஜி எனர்ஜெட்டிக்கான ஒரு ஃபீல் வரும். இதில் ஒரு ஸ்டார்ச் கண்டென்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால இது நல்ல வயிற்று பிரச்சனைகள்லாம் சரி செய்யும். அதே மாதிரி தோலில் இருக்க ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் ஸ்கின் பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த kizhangu சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ர வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவும் இருக்க ஒரு kizhangu. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கிழங்குல இருக்க தோல்லாம் இது போல் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கிழங்குல இருக்க மேல் தோலை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நல்லா இது வெள்ளை நிறத்தில் இருக்குது. இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்து மண்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் தண்ணியில் நல்லா மேல் பக்கமாக இதை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நாம் இதை குக்கரில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பாத்திரத்துலேயும் இட்லி வேக வைக்கிற போலவே வேக வைக்கலாம். இது குக்கரில் வேக வைக்கும்போது சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் இது போல் kizhangu முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கல் உப்பு சேர்த்து வேக வைங்க, நல்லாவே வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். உப்பு நிறையாவே சேர்க்கணும். அப்போ தான் kizhangu வேகும்போது கிழங்குல உப்புலாம் ஏறி kizhangu ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்க கிழங்கை தண்ணியில் முழுகிற அளவுக்கு வச்சுடுங்க.
இந்த மாதிரி செய்துட்டு இதை குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு ஏழு விசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வேகிறதுக்கு ஏழு விசில் கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி இதை நான் ஏழு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ குக்கரை மூடி போட்டு வச்சாச்சு. ஏழு விசில் வந்திருக்கு. இப்போ கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபோக்கில் எடுத்து இந்த மாதிரி குத்தி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இறங்கணும். இப்போ கிழங்கு நல்லாவே வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்த பிறகு நான் உடச்சி காமிக்கிறேன். பனங்கிழங்கு போலவே நார் சத்தும் மாவு சத்தும் இருக்கிற போலவே இருக்கும். டேஸ்ட்டு அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கிடச்சிதுன்னா செய்து கொடுங்க. நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிறது ஒரு கிழங்கு தான். நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்ருக்கேன். நாங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து இதை எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்து கொடுப்பாங்க. பாருங்கள், இது போல் நல்லாவே நார் சத்து அதிகமாக இருக்க ஒரு கிழங்கு, ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்க ஒரு கூவா கிழங்கு தான். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நான் செய்து கொடுத்துருக்கேன். நீங்களும் வீட்டில் செய்து கொடுத்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.